அநேக பிள்ளைங்க நம்ம குடும்பமாக அங்கே இருக்கிறோம். மனசுல அநேக கவலைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கவலைகள், பிள்ளைகளை குறித்ததான கவலை, படிப்பை குறித்ததான கவலை, பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து கவலை, வேலையை குறித்து கவலை, திருமணத்தை குறித்து கவலை, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம். ஆனால் அவர் நம்மளை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துகிறேன்னு அவர் சொல்லுகிறார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் வருது. ஆனால் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கவே முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அநேக பிரச்சனைகள் மத்தியிலையும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தினால, அவருடைய வார்த்தையினால நம்ம தேற்றப்பட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலையும் அவருடைய வார்த்தை ஒன்றே ஒன்று நம்மளை தேற்றும் போது, ஆமாம் ஏசப்பா நீங்கள் என் கூட இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு பலனும் நம்மளுக்குள்ளே வரும். ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால உன்னை தாங்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு நல்ல ஏசப்பா.